எழுபத்தி ஏழாவது குடியரசு தின விழாவினை இந்தியா முழுவதும் அனைத்து பகுதிகளிலும் அரசியல் தலைவர்கள், அரசு அதிகாரிகள், சமூக அமைப்பினர் மற்றும் சமூக ஆர்வலர்கள் பல்வேறு இடங்களில் குடியரசு கொடியினை பறக்கவிட்டு கொண்டாடி வருகின்றனர். அவ்வகையில் கோயமுத்தூர் மாவட்டம் சூலூர் பகுதியிலும் பல்வேறு இடங்களில் குடியரசு தின விழா விமர்சையாக கொண்டாடப்பட்டது. தமிழ்நாடு வர்த்தகர் சங்கமம் கோவை கிழக்கு மாவட்டம் சார்பிலும் சூலூர் கிளையின் சார்பிலும் சூலூர் மகளிர் காவல் ஆய்வாளர் ரமாதேவி அவர்கள் தலைமையில் குடியரசு கொடியினை பறக்கவிட்டு குடியரசு தினத்தை கொண்டாடி மகிழ்ந்தனர். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட ஆய்வாளர் அவர்களுக்கு கோவை கிழக்கு மாவட்டத்தின் சார்பில் மாவட்ட தலைவர் நெல்லை காசி எட்வின் சால்வை அணிவித்து வரவேற்றார். அதனைத் தொடர்ந்து சூலூர் கிளையின் சார்பில் நகர தலைவர் ரவிச்சந்திரன் சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இந்நிகழ்வில் மாவட்ட நிர்வாகிகள் செயலாளர் நெல்லை செல்வம், ஒருங்கிணைப்பாளர்கள் அருண்குமார், இரட்டைப்பாதை சிவபெருமாள், சூலூர் கிளை செயலாளர் ஆறு குமரவேல், பொருளாளர் சுடலை, ஒருங்கிணைப்பாளர் பிரபு, அழகேசன், கண்ணன், பாபு, துணைத் தலைவர் முத்துராம், தௌபிக், துணைச் செயலாளர் கார்த்திக், சிவக்குமார், பழனி, பிரபு, செயற்குழு உறுப்பினர்கள் தட்சிணாமூர்த்தி, செந்தில், சதீஷ், பால்ராஜ், நடராஜ், மனோகர், ராபின்சன், அருண்ரூட்ஸ், ரவி மற்றும் இளைஞர் உட்பட ஐம்பதற்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டு எழுபத்தி ஏழாவது குடியரசு தினத்தை கொண்டாடி மகிழ்ந்தனர். நிறைவாக வருகை இருந்தவர்களுக்கும் கலந்து கொண்ட பொதுமக்களுக்கும் இனிப்புகள் வழங்கி மகிழ்ச்சியை தெரிவித்தனர்.
விழாவில் வியாபாரிகள் வர்த்தக சங்கம் சார்பாக இன்று கொடியேற்ற அழைத்தமைக்கு மிக்க நன்றி. இந்த நாளில் வந்து அனைவருக்கும் இந்த ஆண்டு சிறப்பாக அமைய எனது சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக்.
நாடானது தாயகம், நாம் வாழ்ந்திடும் பாரதம். நாடானது தாயகம், நாம் வாழ்ந்திடும் பாரதம். மக்களாட்சியும் மனித மாட்சியும், மக்களாட்சியும் மனித மாட்சியும் எவ்விடம் உள்ளதோ அங்கு தாயகம். நாடானது தாயகம், நாம் வாழ்ந்திடும் பாரதம். அன்பே தெய்வம் என்று உணர்ந்தார்.